கடவுள் மேல என்ன சந்தேகம்? கடவுள்கிட்ட முழுமையான நம்பிக்கையே இருக்கிறது இல்ல. இப்போ நீங்க என்ன கடவுள்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் வேண்டுவீங்க, எனக்கு அது நடக்கணும் இது நடக்கணும் அப்படின்னு வேண்டுவீங்க. ஆனா அது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். அது நடக்கலைன்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? கடவுளே இல்லை. அப்ப கடவுள் இருக்கிறாரா இல்லையா? நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன்? அப்ப கடவுள் இருந்தாருன்னா நான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுவேனா? எனக்கு ஏன் இந்த மாதிரி சங்கடங்கள் வருது, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் ஏன் வருது? அப்ப என்ன இல்லாம போயிடுது? விசுவாசம் இல்லை, கடவுள் மேல நமக்கு நம்பிக்கை இல்லை. அப்ப கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதனால நம்ம என்ன ஆகுறோம்? அப்போ அந்த அந்த ஒரு சந்தேக உணர்வு நம்ம கடவுள் கடவுளுங்கிற ஆற்றல் நம்ம நம்ம ஆன்மீகத்தை விட எதிர்ப்பு முறையில உங்களை அழைச்சிட்டு போயிட்டு. இந்த சந்தேக உணர்வு இருந்துச்சுன்னா நீங்க ஆன்மீகம் பக்கம் போக மாட்டீங்க. ஏன்னா உங்களை நிறைய இது கொஸ்டின் பண்ணும். எல்லாத்துலயும் உங்களுக்கு நம்பிக்கையின்மை தான் வரும். நிறைய பேர் கடவுள்கிட்ட வந்து பேரம் பேசுவாங்க. இந்த சந்தேக உணர்வு இருந்தா கடவுள்கிட்ட என்ன பண்ணுவாங்க? நான் இது உனக்கு செஞ்சேன்னா நீ எனக்கு இதை செய்யணும், நீ எனக்கு இது செஞ்சேன்னா நான் உனக்கு இதை செய்வேன். பேசுறோமா இல்லையா? கடவுள் என்ன ஒண்ணுமே இல்லாதவரா? ஆனா கடவுளுக்கு போய் நம்ம என்ன பண்றாங்க? நிறைய சொல்றாங்க, பூஜை போடுறாங்க, இது பலி கொடுக்குறாங்க. கடவுள் என்னைக்காவது ஒரு உயிர் இன்னொரு உயிரை எடுக்கிறத விரும்புவாரான்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அது எந்த மாற்றமும் இல்லை. அந்த அதிகாரத்தை எந்த கடவுளும் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஆனா நாம எல்லாம் என்ன பண்றோம்? உயிர்களை கொண்டு போய் பலியிடுறாங்க. எதுக்காக? நான் நல்லா இருக்கணும், இது நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், ஆஹ் ஊர் நல்லா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் சொல்லிக்கிறாங்க. ஆனா அது உண்மையா? அது மாதிரி கடவுள் உங்கள்கிட்ட கேட்டாரா? அப்ப கடவுள் அந்த மாதிரி பேசுற அளவுக்கு வணிகம் நடத்துறாரா உங்ககிட்ட? அப்போ என்ன இல்லைன்னா நம்பிக்கை இல்லை. கடவுள்கிட்ட வந்து டைம் நிர்ணயம் பண்றது. இந்த நேரத்துக்குள்ள நீ எனக்கு கொடுத்துட்டான்னா நீ இருக்கிற, இல்லைன்னா நீ இல்லை. ஒரு வருஷத்துக்குள்ள இது எனக்கு கிடைக்கணும், இது கிடைக்கலன்னா நீயே இல்லை. இப்படி எல்லாம் நீங்க கடவுள்கிட்ட வந்து காலத்தை நிர்ணயம் பண்றதுக்கு நீங்க யாரு? நம்ம அதுல இருந்து வந்து ஒரு துகள் தானே. நம்மளே போய் நம்ம அப்ப இறைய ஆடணும், உங்க இறை சக்தியை அடையணும்னு நினைக்கிற நம்ம நம்ம எப்படி கட கடவுளுக்கு வந்து கால நிர்ணயம்னா நம்மளால பண்ண முடியும்? அப்போ அந்த ஒரு சூழல். அடுத்து இதனால என்ன ஆகுதுன்னா ஆன்மாவுடைய பலவீனம் அடைஞ்சிட்டே இருக்கும். நீங்க இந்த மாதிரி சந்தேகப்படுறதுனால, கடவுளையே சந்தேகப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஆன்மா வந்து ரொம்ப ரொம்ப பலவீனம் அடைஞ்சிட்டே இருக்கும். பலமான ஆன்மாவா உங்களால வாழ முடியாது. அப்ப இறை சக்தியின் மேல நமக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை வரும். இந்த சந்தேக உணர்வு இருக்குதா? உங்க கடவுள்கிட்ட எல்லாம் நீங்க வந்து விசுவாசத்தோட இருக்கிறீங்களா? அப்படி இருந்தா நீங்க ஏதாவது ஒரு செயலை செய்றீங்கன்னா துணிச்சலா செய்வீங்க. அது மேல உங்களுக்கு எல்லா அளவு கூட சந்தேகமே வராது. இது கண்டிப்பா என்னால முடியும், இது எனக்கு நடக்கும், இது நடந்துரும், இதுல நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய தோல்விகள் வரும், நிறைய சங்கடங்கள் வரும், நிறைய சோதனைகள் வரும். ஆனாலும் அந்த நம்பிக்கை மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்துட்டே இருக்கும். என்ன நடந்தாலும் நான் அதுல ஜெயிப்பேன், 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 கண்டிப்பா ஜெயிப்பேன் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கும். ஏன்? ஏன்னா நீங்க கடவுளை முழுசா நம்புறீங்க. நான் இறைவன்ட்ட கொடுத்துட்டேன், அவ்வளவுதான். நான் எனக்கு செய்ய வேண்டியது மட்டும் தான் என்னோட வேலை, நான் செஞ்சுட்டே இருப்பேன், அவ்வளவுதான். எனக்கு அவரு அவர் எப்ப பார்த்து கொடுக்கணுமோ கொடுப்பாரு. கொடுக்கவே வேணாமா அதை பத்தி யோசிக்க மாட்டேன் நான். ஆனா செஞ்சுட்டு இருப்பேன், என்னுடைய வேலைகளை செஞ்சுட்டு இருப்பேன். இந்த உணர்வோட யார் செய்யறா?
புரியுதுங்களா? இது நம்ம நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கடவுள் வந்து ஆஹ் பக்த பிரகலாதன் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு புராணத்துல வரக்கூடிய ஒரு கதை. ஒரு அரக்கன் வந்து என்ன அவனுடைய பையனா இவர் பிறந்திருப்பாரு. அப்ப அவன் என்ன சொல்லுவான்னா, அவனை தான் வந்து கடவுளா நினைக்கணும்னு அவன் சொல்லுவான். ஆனா இவன் என்ன சொல்லுவான்னா, நாராயணா நாராயணன் அவரை விஷ்ணுவை தான் அவன் வந்து கடவுளா எடுத்துட்டு அவரை தான் அவன் வழிபடுவான். அப்போ ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அவனை என்ன பண்ணுவான்னா, நிறைய இதெல்லாம் செஞ்சு பார்ப்பான். என்னதான் துன்புறுத்தினாலும் அவன் வாயிலேருந்து இவனை பத்தி இது வரவே வராது. நாராயணாங்கிறத மட்டும்தான் சொல்லிட்டே இருப்பான். ஒரு மோசமான அரக்கனுக்கு ஒரு நல்ல குழந்தை, இந்த குழந்தை எப்படி நடந்துட்டுனா இதே மாதிரிதான் நடக்குது. அப்ப அவன் எல்லா கடைசி அவனுடைய சகோதரி வந்து அவளுக்கு என்ன ஒரு தன்மை அப்படின்னா, அவள் நெருப்புக்குள்ள அவளால ஆஹ் போனால்னாலும் அவ எரிய மாட்டான். அந்த மாதிரி ஒரு வரம் பெற்றவ. அவகிட்ட சொல்லி நீயாவது எப்படியாவது இவனை மாத்து, இல்லைன்னா கடைசி நீயே இவனை தூக்கி நெருப்புக்குள்ள தூக்கிட்டு போயிடு, அப்படி அவன் சொன்னான்னா அவன் எரிஞ்சு போயிடுவான்ல அப்படிங்கிற அளவுக்கு அவன் வந்துருவான். அப்போ அவன் எடுத்துட்டு போகும்போது இந்த நெருப்புக்குள்ள அவன் சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அவன் அப்பயும் அந்த நாராயணன்றதை சொல்லிட்டே இருப்பான். பெரிய அளவுல தீ மூட்டிடுவாங்க, அந்த தீக்குள்ள அவ போவா. ஆனாலும் அவன் என்ன சொல்லிட்டு இருப்பான், நம்மளா இருந்தா அப்படி எல்லாம் இருப்போமா, பரவாயில்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம்னு நம்ம போயிடுவோம். ஏன்னா நமக்கு நம்பிக்கை குறைவா இருக்கும். அவனுடைய நம்பிக்கை ரொம்ப உறுதியானது. அதனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அப்பயும் அவன் சொல்லிட்டே இருக்கான் அந்த நாமத்தை, கடவுளுடைய நாமத்தை நாராயணன் சொல்லிட்டே இருக்கிறான். ஒரு உள்ள போனோடனே என்ன ஆச்சு அப்படின்னா, அவ எரிஞ்சு போயிடுறான். இவன் என்ன ஆயிடுறான்னா அப்படியே சொல்லிட்டே உட்காந்துட்டு இருக்கான். பெரிய ஆச்சரியம், எப்படி அப்ப வந்து வரம் பொய் பொய் ஆயிடுச்சா அப்படின்னா, நீங்க என்னதான் நல்ல வரத்தை வாங்கியிருந்தீங்கனாலும் சரியான காரணங்களுக்கு பயன்படுத்தினா மட்டும்தான் அந்த வரம் சரியா இருக்கும். இல்லைன்னா அது என்ன ஆயிடும், அது அழிஞ்சு போயிடும், முடிஞ்சு போச்சு. அப்ப என்னாச்சு, நீ ஒரு தவறான எண்ணத்துக்கு பயன்படுத்த நினைச்சதுனால ஒன்னி எரிஞ்சு போயிடுச்சு. அந்த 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 அவனுடைய சகோதரியை எரிஞ்சிட்டான். இவன் அப்ப திரும்பவும் சொல்லிட்டே இருக்கான், இவனை ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இவன் அடுத்தடுத்த முயற்சிகள் பண்றப்பதான் இவன் இவனை வந்து இந்த அளவுக்கு படுத்துறானே அப்படின்னு சொல்றப்ப கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னா, நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து அவனுடைய அந்த அரக்கனை கொன்னுட்டு இந்த குழந்தைய வந்து அவங்க ரெண்டு பேரும் தூக்கி மடியில வச்சுட்டு இது பண்ணுவாங்க. அப்போ இது இது எதுக்கு எதற்காக சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, அந்த நம்பிக்கை இருக்குது இல்ல, அந்த நம்பிக்கை வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குது அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நம்ம கிட்ட ஒரு கடவுள் மேல, இறை ஆற்றல் மேல, அது இறை ஆற்றலா இருந்தாலும் சரி, நீங்க கும்பிடுற எந்த கடவுளா இருந்தாலும் சரி, நீங்க எதை நம்புனீங்கனாலும் நம்மளை மீறின சக்திக்கு மேல உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குதா, அதுதான் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்குது. நீங்க நம்ம வந்து சும்மா செயல்களை செஞ்சுட்டே மட்டும்தான் இருக்க போறோம். இந்த செயல்களுக்கான பலன்கள் சரியாக அதனால் கொடுக்கப்படும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப செயல் செய்யறப்பயே நமக்கு சந்தேகம் இருக்குது, அப்புறம் எப்படி பலன் கிடைக்கும்? நீங்க என்ன மாதிரி சந்தேகத்தோட செயலை செய்றீங்களோ அந்த மாதிரி சந்தேகத்தோட முடிவுகளும் இருக்கும்.